சபரிமலை கூட்டம் ரொம்ப அதிகம். ஒரு லெட்டி மரணம் நடந்துச்சு. பொம்பாய் நதி மூளைக்கு டேஞ்சரஸ் வைரஸ்.
சபரிமலையில் ரீசண்டாக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கூட்டம் சேர்ந்தது அன்லிமிட்டடான க்ரௌடு பார்த்தீங்கன்னா அங்கே ஏற்பட்டிருக்கு. அதனால் ஒரு பெண் ஒருத்தவங்க உயிரை விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஸோ அங்கே இருக்கிற பம்பாய் நதியில் மலை ஏறுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பம்பாய் நதி இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா குளிக்க போகும்போது அங்கே இருக்கிற கேரளா அரசு ஒரு அறிவிப்பு அறிவிச்சிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியில் ஒரு அமீபா இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அந்த ஒரு அமீபா நம்ம உடம்புல ஏறிச்சு நம்மளுடைய டேரெக்டாக நம்மளுடைய பிரெயினை அட்டாக் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல்
இந்த வீடியோ பிடிச்சிருக்கு இல்லையா, உடனே லைக் பண்ணுங்கடும். மேலும் இனிமையான அப்டேட்ஸ் வேண்டும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கடும். ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க.
கேரளாவில் இருக்கிற சபரிமலை சீசன் பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ பார்த்தா நிறைய பேர் கார்த்திகை மாதத்தை முன்னிட்டு நிறைய பேர் மாலை அணிந்து சபரிமலைக்கு போகிறது வழக்கமாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம் பார்த்தீங்கன்னா கண் கலங்காத கூட்டம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. சபரிமலை கோவிலில் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு வருஷம் மண்டலம் அதுக்கப்புறம் மகர விளக்கு சீசனை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா 60 நாட்களுக்கு நடை திறந்து இருக்குன்னு பார்த்தா சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால தான் பக்தர்கள் நிறைய திறந்து இருக்க சொல்லவே பார்த்தா நம்ம போய் ஐயப்பனை தரிசனம் செஞ்சுட்டு வந்துடணும்னு பார்த்தா நிறைய பேர் போவாங்க. மோஸ்ட்டாக நிறைய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா ஐயப்பன் கோவிலுக்கு போவாங்க. கேரளா மட்டும் இல்லை, நம்மளுடைய தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா இந்த மாதிரி எக்கச்சக்க பக்தர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வரத்து வழக்கமாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. சபரிமலைக்கு போகிற பக்தர்களை பாதுகாக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா கேரளா அரசுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்குன்னு பார்த்தா சொல்லியிருக்காங்க. அதுவும் இந்த சீசன் பார்த்தீங்கன்னா அதிகமான பக்தர்கள் வந்திருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு அமீபா பரவிக்கிட்டு வருதுன்னு சொல்கிறாங்க. இது நம்மளுடைய மூளையை டேரெக்டாக அட்டாக் பண்ணுதுன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன், அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் உடலில் இந்த மாதிரி மாற்றங்கள்லாம் நிகழ்ந்தாக்கா நீங்கள் முதல்ல பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணியே ஆகணும். அங்கே இருக்கிற அதாவது பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் அங்கே இருக்கும். ஸோ அவங்கக்கிட்ட பார்த்தா நீங்கள் செக் பண்ணி ஆகணும். இந்த அமீபா நமக்கு வந்திருக்கா இல்லையான்னு எப்படி செக் பண்ணுறது, நம்ம வரத்துக்கு முன்னாடி நம்ம எப்படி கேர்ஃபுல்லாக இருக்கிறதுன்னு அதை எல்லாத்தையும் நான் உங்களுக்கு வீடியோக்கு பின்னாடி சொல்லிக்கிட்டே வரேன். அப்படியே பார்த்துட்டு வாங்க. சபரிமலை கோவிலில் மட்டும் இருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ப்ராப்ளம் வரலன்னு சொல்கிறாங்க. மாநிலம் முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த ஒரு காய்ச்சல் பரவி வரத்தாகவும் சொல்லிக்கிட்டு வராங்க. இந்த ஒரு வைரஸ் ஃபஸ்ட்டு எங்கே ஆரம்பிச்சதுன்னா கோழிக்கோடு, மலப்புரம் இந்த மாதிரி பகுதியில் மாவட்டங்களில் தான் ஆரம்பிச்சதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கேரளாவில் இருக்கவங்களுக்கு வந்தாலும் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக ரெடி பண்ணிடுவோம். முக்கியமாக பார்த்தா சபரிமலைக்கு வரும் பக்தர்களுக்கு இந்த மாதிரி ஒரு காய்ச்சல் வராமல் பாதுகாக்கிறதுல எங்களுக்கு ஒரு சவாலாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேரளா அரசு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் சபரிமலைக்கு போகிறீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா போகிறாங்கன்னா ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் சொல்லி அனுப்புங்க. இல்லைன்னா இந்த ஒரு வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. மாநில சுகாதாரத்துறை பக்தர்களுக்கு விதித்துள்ள கட்டுப்பாடுகள் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு என்னென்னா சபரிமலைக்கு வரும் பக்தர்கள் 18 படிக்கு மேல் ஏறினதுக்கப்புறம் சன்னிதானம் பார்த்தீங்கன்னா இருக்குது. அந்த ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு செல்ஃபோனை யூஸ் பண்ணக்கூடாது, புகைப்படம் எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது, இதற்கும் பார்த்தீங்கன்னா தடை விதிச்சிருக்காங்க. புதுசாக வேற இந்த ஒரு அமீபா தொற்று வந்திருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா பக்தர்கள் நீர்நிலைகளில் நீராட கட்டுப்பாடுகள் இருக்குன்னு பார்த்தா சொல்லியிருக்காங்க. தேர்ட் என்ன, சபரிமலைக்கு வரும் பக்தர்கள் பார்த்தீங்கன்னா ஸோ ஆறு, குளங்கள் உள்ளிட்ட பகுதிகளில் பார்த்தீங்கன்னா குளிப்பாங்க.
ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா குளிக்க சொல்ல எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி நீங்கள் ஆறு ஏரிகளில் குளிக்கும் போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய மூக்கு வாய் பகுதியில் நன்றாக மூடி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஐயப்பர் பக்தர்கள் துணியை உடுத்திட்டு தான் குளிப்பாங்க. அந்த ஒரு துணியை உடுத்தி குளிக்கும்போது ஸோ அந்த துணியை பார்த்தீங்கன்னா நல்லா அலசிட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா அலசிட்டு நல்லா தொடச்சிட்டு தான் அதுக்கப்புறம் தான் ஃபேஸ்லேயும் உடம்புலையும் அப்ளை பண்ணணும்னு சொல்லி பக்தர்கள் கண்டிப்பாக கொதிக்க வைத்த தண்ணீரை குடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சபரிமலை உள்ளிட்ட இடங்களில் பார்த்தீங்கன்னா மலம் கழிக்க தடை விதித்திருக்காங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா சுகாதார கழிப்பறைகள் பார்த்தீங்கன்னா இருக்குது, அதை யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் என்னென்னா சபரிமலை, பம்பை, நிலக்கல் இந்த மாதிரி இடங்களில் பாம்பு கடிச்ச ஸோ அதுக்கான மருந்தும் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒருத்தவங்க மலை ஏறன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சோர்வான நிலை, மார்பு வலி, மூச்சு திணறல் இந்த மாதிரி இருந்தாக்கா அவங்க பார்த்தீங்கன்னா உடனே இந்த ஒரு நம்பருக்கு பார்த்தீங்கன்னா கால் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு நம்பர் வேணால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சபரிமலை பயணத்துக்கு பார்த்தீங்கன்னா முந்தைய நாட்கள் உடல் சோர்வு உட்பட உடல் நல பிரச்சனைகளை தவிர்க்க நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி, லேசான பயிற்சி பக்தர்கள் ஈடுபட வேணும்னு சொல்லியிருக்காங்க. சபரிமலைக்கு வரும் பக்தர்கள் இந்த மாதிரி ஒரு 10 இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. எனி ஒன் பர்சனுக்கு இந்த மாதிரி அறிகுறிகள் சிம்டம்ஸ் இருந்தாக்கா ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அட்டாக்கு, அதாவது அட்டாக் மீன்ஸ் இந்த ஒரு அமீபா அவங்கள அட்டாக் பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த அமீபாவோட பேர் என்ன, அமீபிக் மெனிடிக்ஸ்கோ என் செபஸ்டிஸ் இந்த மாதிரி ஒரு பெரிய பேரில் பார்த்தீங்கன்னா இதை வச்சுருக்காங்க பேர். சொல்ல போகிற இந்த ஒரு சிம்டம்ஸ் உங்களுக்கு இருக்கா இல்லைன்னு செக் பண்ணி பாருங்கள். அதிக காய்ச்சல், கடுமையான தலைவலி, குமட்டல் மற்றும் வாந்தி, நடுக்கம், மனக்குழப்பம், கோமா இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தால் நீங்கள் பார்த்தா முதல்ல போய் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணி பாருங்கள். Then next என்னென்னா இதை வராமல் நம்ம எப்படி தடுக்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். வெது வெதுப்பான நீர் உள்ள இடங்களில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக தேங்கி நிற்கும் நீரில் நோஸ் இல்லாமல் நீச்சல், நடைப்பயிற்சி அல்லது வாட்டர் ஸ்போர்ட்ஸ் செய்ய வேண்டாம்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஒரு ஹியூமனோட மூக்கு பகுதியை சுத்தம் செய்ய பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நீரையும் பயன்படுத்த வேணாம்னு சொல்லியிருக்காங்க. தண்ணீரில் இருக்கிற கிருமிகளை அகற்ற வடிகட்டிகளை பயன்படுத்தவும் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு கிருமி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மூக்கு வழியாக தான் போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தண்ணியில் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்கள் மூக்கு சைனஸ் சுத்தம் செய்ய தண்ணீரை கிருமிகள் நீக்கம் செய்ய குளோரின் பீச்சிங் பவுடர் அப்படி இல்லைன்னா மாத்திரையை யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. சூடான நீரில் சென்ற பிறகு உங்கள் காய்ச்சல் அல்லது தலைவலி அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக மருத்துவரை அணுகும். இந்த மாதிரி பல இன்ஸ்ட்ரக்ஷனை பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. சரி, இந்த ஒரு வீடியோ நினச்சி நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டம் வேறு இருக்குது. இதில் வேறு ஒருத்தவங்க இறந்துருக்காங்க. ஸோ அமீபா வேறு தொற்று இருக்குது. இதில் வந்து நம்ம எப்படி கேர்ஃபுல்லாக இருக்கிறது? மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. லைக்கை கொடுத்துட்டு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க.